இப்பொழுது தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் Siththarthan இணைப்பில் இருக்கின்றார். வணக்கம் Siththarthan அவர்களே.
வணக்கம் குருபரன் அவர்களே.
ஆம், மே 18, 19 பின்னான இலங்கையினுடைய அரசியல் என்பது மிகவும் விறுவிறுப்பானதும் சுவையானதுமானதாக பல்வேறு சிக்கல்களை உருவாக்கி வருகின்றனவாக இருக்கின்றது. இந்த மே 19 பின்னான இலங்கையினுடைய அரசியல் சூழல் தெற்கினுடைய அரசியல் சூழலை விட வடக்கு கிழக்கினுடைய அரசியல் நிலைமைகளிலேதான் பாரிய கொந்தளிப்புகளையும் எதிர்மாறான நிலைமைகளையும் தோற்றுவிப்பதாக பல அரசியல் ஆய்வாளர்களும் கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல் வரைக்குமான ஒரு அரசியல் நிலைமையும் பாராளுமன்ற தேர்தலை அறிவித்ததன் பின்னான அரசியல் நிலைமை என்பதும் பல்வேறு விதமான குழப்பங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த அரசியல் சூழலிலே குறிப்பாக TNA வடக்கு கிழக்கிலே பெரிய சக்தியாக இதுவரை கருதப்பட்டு வருகின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளேயும் பல்வேறு பிளவுகள், வெடிப்புகள் ஏற்பட்டு பல கருத்து முரண்பாடுகள் தோற்றம் பெற்று ஏற்கனவே ஒரு கட்சி தமிழ் காங்கிரஸ் வெளியேறிவிட்டது. எனவே ஒற்றுமை பற்றியும் கூட்டமைப்பு பற்றியும் இணைந்து போட்டியிடுவது பற்றியும் பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது இணைந்திருந்த கட்சிகள் பிரிந்து செல்லுகின்ற நிலைமையும் காணப்படுகின்றது, உதிரிகளாகவும் கட்சிகளாகவும். இந்த அரசியல் சூழல் பற்றி நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்?
ஒன்று, மே 18 நிகழ்வுகளுக்கு பிறகு அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஒன்று வந்திருக்கின்றது. எங்களுடைய கட்சியை பொறுத்தமட்டில் நான் பல தடவை கூறியிருக்கின்றேன், மே தமிழ் அரசியலை மே 19க்கு முன்பு, மே 19க்கு பின்பு என்று பிரித்து பார்க்க வேண்டும். மே 19க்கு முன்பு பல விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடந்தேறியிருந்தாலும் கட்சிகளுக்கிடையே மோதல்கள், கட்சிகளுக்கிடையே ஒருவரை ஒருவர் கொல்லுகின்ற இந்த நிலைமைகள் எல்லாம் பெரிய அளவிலே இருந்திருந்தாலும் கூட இனத்தின் ஒற்றுமை அல்லது இனத்தின் விரிவை நோக்கி போகின்ற போது கட்சிகள் அந்த பழைய கதையே தொடர்ந்து கதைத்துக் கொண்டிருக்காமல் ஒரு வேறுபட்ட நிலைப்பாட்டை அளித்து கட்சிகள் அனைத்தும் ஒற்றுமையாக வர வேண்டும் என்று. நான் கூறுகின்ற அந்த ஒற்றுமை என்பது நிச்சயமாக ஒரு சோல் ரெப்ரசன்டேஷன், ஏக பிரதிநிதித்துவத்தை நோக்கி போக வேண்டும் என்று அந்த கருத்திலே கூறவில்லை. என்ன கூற வருகின்றோம் என்றால், கட்சிகளிடையே ஒரு கருத்தொருமைப்பாடு வர வேண்டும். ஆக குறைந்தது தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனையில் தீர்விலே ஒரு கருத்தொருமைப்பாடு வர வேண்டும். அதே வேளையில் வடகிழக்கில் ஒரு சரியான ஜனநாயகம், பன்முகத்தன்மை நிலவ வேண்டும். இதைத்தான் நாங்கள் அடிப்படையிலே எதிர்பார்க்கின்றோம். இன்று ஜனாதிபதி தேர்தல் எடுத்துக்கொண்டால் கூட ஜனாதிபதி தேர்தலிலே மக்கள் எந்தவித அழுத்தமும் இல்லாமல் மிக சுதந்திரமாக சிறிய அளவிலே வாக்களித்திருந்தாலும் கூட சுதந்திரமாக வாக்களித்தார்கள். வாக்களித்தவர்களில் பெரும்பான்மையோர் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களித்திருந்தார்கள். ஏறக்குறைய 27-26 வீதத்தினர் மாத்திரம் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வாக்களித்திருந்தார்கள். நாங்கள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களை ஆதரிக்கின்ற போது கூட மஹிந்த இந்த தேர்தலிலே வடகிழக்கு மக்களிடம் மிக குறைவான வாக்கையே எடுப்பார் என்று தெரிந்து கொண்டும் நாங்கள் அவரை ஆதரித்ததுக்கு ஒரு காரணம், நாங்கள் நிச்சயமாக நம்பினோம் அவர் ஒன்று வெல்லப் போகின்றார். இரண்டாவதாக அவர் கூறிய சில விஷயங்களை செயற்படுத்த ஆரம்பித்திருந்தார். உதாரணமாக இடம்பெயர்ந்த மக்கள் இந்த விடுதலை புலிகளால் பலவந்தமாக பிடிக்கப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த சிறார்களின் விடுதலைகள், இப்படியான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. அந்த வேலைகள் தடைப்பட்டுவிடக் கூடாது என்ற ஒரு காரணத்துக்காக இதை நான் பகிரங்கமாகவே கூறியிருந்தேன். இரண்டு கட்சிகளுமே, இரண்டு அல்லது வேட்பாளர்களுமே ஒரு குட்டையிலே உரிய மட்டைகள் தான். தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனையில், அதாவது ஒரு தீர்வு சம்பந்தமான பிரச்சனையில் ஒரே நிலைப்பாட்டைத்தான் எடுப்பார்கள். எந்த விதமான ஒரு சரியான தீர்வையும் தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தீர்வை முன்வைக்க மாட்டார்கள் என்று இது நாங்கள் பத்திரிகையிலேயே கூறியிருந்தேன். மஹிந்த ராஜபக்சவை ஆதரிப்பதாக கூறிய அந்த அறிக்கையிலேயே கூறியிருந்தேன். அதன் பிறகு இப்போது பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தமட்டில் வடக்கிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பை எடுத்துக்கொண்டால் 4 கூறாக பிரிந்திருக்கின்றது. 4 ஊராக பிரிந்து ஏறக்குறைய அந்த 4 ஊரிலே சிலர், ஒரு ஊரிலே சிலர் அரசாங்கத்துடன் தேர்தலிலே நிற்கின்ற ஒரு நிலைமையும், சிலர் தனித்து தனித்து போட்டியிடுகின்ற ஒரு நிலைமையும், சம்பந்தன்னை சேனாதிராஜா போன்றவர்கள், சேனாதியம்மை போன்றவர்கள் தனித்து போட்டியிடுகின்றார்கள். அவர்கள் எங்களுடன், அவர்கள் என்பதை காட்டிலும் அவர்களை ஆதரிக்கின்ற வவுனியாவிலே இருக்கின்ற இந்த வர்த்தக சங்கங்கள் அல்லது மக்கள் பலர் எங்களுடன் நாங்களும் அந்த இதிலே சேர வேண்டும் என்ற ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பில் சேர வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தை எங்களுக்கு தந்திருந்தார்கள். ஆனாலும் அவர்களுடைய அழுத்தங்களை நான் நம்புகின்றேன். சம்பந்தன்மைக்கோ அல்லது சேனாதியன்மைக்கோ சில வேளைகளில் எங்களை சேர்க்கின்ற விருப்பம் இருந்தாலும் இங்கு போட்டியிடுகின்ற இது அரசியல். நான் மிக தெளிவாக வெள்ளநிலை கூறியிருந்தேன். கூட்டுக்களை பற்றி இப்போது நாங்கள் கூறுகின்ற போது தமிழ் மக்களுடைய தீர்வுக்கான ஒரு வேலை திட்டத்தின் அடிப்படையிலே கூட்டுக்களை பற்றி நாங்கள் கதைக்கவில்லை, எவருமே கதைக்கவில்லை. அது கூட்டமைப்பு பக்கத்தில் இருந்தால் என்ன, எங்களுடைய பக்கத்தில் இருந்தால் என்ன, வேறு எந்த கட்சியின் பக்கத்தில் இருந்தால் என்ன, தொகுதி பங்கீடு பற்றித்தான் கூடுதலாக கதைக்கப்பட்டது. இவைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளால் இன்று நாங்கள் தனித்து போட்டியிடுகின்றோம். தனித்து என்று கூறுகின்ற போது நாங்களும் ஸ்ரீதரன் செயலாளராக இருக்கின்ற EPR Padmanabha EPR அணியுமாக சேர்ந்து போட்டியிடுகின்றோம். அதே வேளையிலே பல கட்சிகள், பல கட்சிகள், பல சுயேட்சை குழுக்கள் இந்த பகுதிகளிலே இப்போது கட்டுப்பணம் செலுத்தி வந்திருக்கின்றன. கட்சிகள் ஆர்வமாக தங்களுடைய முயற்சிகளையே மேற்கொள்கின்றார்கள். இதிலே பல சுயேட்சைகள், சில கட்சிகள் எல்லாம் அரசாங்கத்தினால் தூண்டப்பட்டு தமிழ் மக்களுடைய வாக்குகளை பிரிப்பதற்காக தூண்டப்பட்டிருக்கின்றது சுயேட்சைகள், கட்சிகள் என்று மக்கள் மத்தியிலே கூட அதை பற்றி கதைக்கின்ற ஒரு நிலையை என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் தமிழ் மக்களை பொறுத்த மட்டில் மிக அறிவு உடையவர்கள், அவர்களுடைய சிந்தனைகள் மிக சிறந்த சிந்தனைகள். அவர்களை பொறுத்தமட்டில் இன்று தங்களுடைய தேவை என்ன, வன்னியை பொறுத்தமட்டிலே நான் கூறுவதென்றால் அந்த மக்களுடைய அவர்கள் மிக தெளிவாக உணர்கின்றார்கள் தங்களுடைய முதல் தேவை என்ன, இந்த மக்களை மீளக்குடியேற்றல், இந்த சிறார்களை விடுவித்தல், இந்த பகுதிகளுக்கான அபிவிருத்திகள், இப்படியான விஷயங்களை அதே வேளையில் தங்களுடைய தீர்வு திட்டம் சம்பந்தமாகவும் அவர்களுக்கு மிக தெளிவான அறிவுகள் இருக்கின்றன. ஆகவே அவர்கள் இம்முறை இந்த இப்படியாக அரசாங்கத்தால் தூண்டப்பட்டோ அல்லது தமிழ் மக்களுடைய வாக்குகளை சிறக்க வேண்டும் என்ற காரணத்துக்காகவோ போட்டி போடுகின்றவர்கள் எல்லாம் ஒரு நான் நினைக்கவில்லை அவர்களுக்கு ஒரு மிக 100-200 வாக்குகள் எல்லாம் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அவர்கள் சரியான முடிவை எடுப்பார்கள். அந்த முடிவுகள் எல்லாம் எடுக்கப்பட்ட பின்பு நீங்கள் கூறியது போல இப்போது பார்க்கின்ற போது இந்த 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 தேர்தல் களங்கள் இவைகளை பார்க்கின்ற போது தமிழ் மக்கள் ஏதோ குழம்பி இருக்கின்றார்கள், மிகப்பெரிய பிரச்சனைகள் இங்கு இருக்கிறது மாதிரி தெரிந்தாலும் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பின்பு நிச்சயமாக ஒரு வெளியுலகம் உணரக்கூடிய விதத்திலே தமிழ் மக்கள் சரியான முறையிலே